ஹலோ நண்பர்களே, உங்க எல்லாரையும் ஜோட்டாக் சேனலுக்கு வரவேற்கிறேன். ராமாயணத்தில் ராமனின் அவதார நோக்கத்தை பூர்த்தி செய்ய போர் நடைபெற காரணமாக இருந்தவர்கள் மூன்று பெண்களே. அவர்களே ராவணனை கொல்ல அனைத்து சூழ்ச்சிகளையும் புரிந்தனர். அதில் முதலானவள் மந்தரை எனப்படும் கூனி. அவளே கைகேயின் மனதை மாற்றியவள். இரண்டாவது கைகேயி. அவளே ராமர் வனவாசம் செய்ய காரணமாயிருந்தவள். மூன்றாவதானவள் சூர்பனகை. அவளே ராவணன் மனதில் பகைமையை வளர்த்தவள். இதில் முதலான மந்தரை மட்டும் சூழ்ச்சி செய்யவில்லை எனில் இந்த ராமாயண யுத்தமே இல்லை. அந்த வகையில் நாம இன்னைக்கு இந்த வீடியோல கூனி என்று அழைக்கப்பட்ட மந்தரை பத்தி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னால நம்ம ஜோட்டாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கேகய நாட்டு மன்னன் அஸ்வபதி, அவருடைய மகள் கைகேயி. இவளே தசரத மன்னனின் மூன்று மனைவியருள் ஒருத்தி. கைகேயி பிறந்தது முதல் கேகய நாட்டில் அவளை பராமரித்து வந்த பணிப்பெண்தான் கூனி என்று அழைக்கப்பட்ட மந்தரை. பின் கைகேயிக்கு தசரத மன்னனோடு திருமணம் நடந்து அவள் கோசல நாட்டிற்கு செல்லும்போது தனது பணிப்பெண்ணான மந்தரையையும் உடன் அழைத்து சென்றாள். இங்கனம் கைகேயின் பிறப்பிலிருந்தே அவளை ஒரு வளர்ப்பு தாய் போல பராமரித்தவள்தான் மந்தரை. எனவே மந்தரை அரசியாகிய கைகேயியை ஒருமையில் அழைக்கும் உரிமையை வரை பெற்றிருந்தாள். ராமர், லட்சுமணன், பரதன், சத்ருகன் எனும் தசரதனின் நான்கு மகன்களில் பரதனே கைகேயின் ஒரே மகன். இருப்பினும் கைகேயி சிறு வயதிலிருந்தே தசரத புத்திரர்களை சமமாகவே பார்த்தாள். அதில் தன் மகன் பரதனை காட்டிலும் ராமரையே மிகவும் நேசித்தாள். ராமரை பெற்றவள் தசரதனின் முதல் மனைவி கோசலைதான். ஆனாலும் ராமரை முற்றிலும் வளர்த்தவள் கைகேயியே. இந்த செயல் மந்தாரைக்கு அப்போதிலிருந்தே பெரும் பொறாமையை ராமர் மேல் ஏற்படுத்தியது. இந்நிலையில் இளம் பிராயத்தில் ஒருமுறை ராம சகோதரர்கள் பூவால் செய்த பந்தை எறிந்து விளையாடிக் கொண்டிருந்தனர். அப்போது அந்த பந்து மந்தரை மீது விழுந்தது. அதன் பின்னரே மந்தரை நிமிர்ந்து நடக்க இயலாமல் கூன் போட்டதாக சில ராமாயண மொழிபெயர்ப்புகள் கூறுகிறது. அதற்கு பிறகு அவளின் உருவத்தை கண்டவர்கள் மந்தரை எனும் பெயரை மாற்றி கூனி கூனி என அழைக்கத் தொடங்கினர். ராமரின் அந்த செயலே மந்தரைக்கு ராமரை பிடிக்காமல் போனதற்கான முதல் காரணம். எனவே ராமரை பழிவாங்க சமயம் பார்த்து கொண்டே இருந்தாள் மந்தரை. மேலும் மந்தரை பரதன் மேல் மிகவும் பாசமுடையவளாக இருந்தாள். நாட்கள் சென்றது, ஆண்டுகள் பல உருண்டோடியது. தசரத மன்னன் ராமருக்கு பட்டாபிஷேகம் எனும் செய்தியை அறிவித்தார். அந்த செய்தியை தாதி பெண் மூலம் அறிந்தாள் மந்தரை.
கைகேயிடம் ஓடி சென்றாள். படுக்கையிலிருந்த கைகேயிடம், கைகேயியே, உனக்கு பெரும் அபாயம் நேரப்போகிறது. உன் கணவனுக்கு நீ எவ்வளவுதான் விருப்பமுடையவளாய் இருப்பினும் அவர் ராமருக்கே பட்டாபிஷேகம் என அறிவித்துள்ளார். நாடே கோலாகலமாக உள்ளது என்று கூறினாள். ஆனால் அதை கேட்டதும் கைகேயியோ மிகவும் மகிழ்ந்தாள். ஏனெனில் அவள் ராமரை மிகவும் நேசித்திருந்தாள். மகிழ்ச்சியான செய்தியை கூறியதால் மந்தரைக்கு தன் கழுத்தில் கிடந்த முத்து மாலையை பரிசளித்தாள் கைகேயி. கைகேயியின் அந்த செயல் மந்தரையை மேலும் வெறுப்படைய செய்தது. முத்து மாலையை தூக்கி வீசினாள் மந்தரை. அவள் மீண்டும் பெரும் கோபத்துடன், மூடப்பெண் கைகேயியே, உன் துர்பாக்கியத்திற்காக நான் வருந்துகிறேன். ஆனால் நீ ராமரின் பட்டாபிஷேகம் குறித்து எப்படி மகிழலாம்? உன் மகன் பரதனுக்கும் இந்த ராஜ்யத்தில் சம உரிமை உள்ளது. ஒருவேளை ராமர் இந்த ராஜ்யத்தின் மன்னராக ஆகிவிட்டால் ராமரின் தாய் கோசலைக்கு நீ கைகூப்பிய வண்ணம் பணிப்பெண்ணாகவே தொண்டு செய்ய வேண்டியிருக்கும். இவ்வாறு நிகழ்ந்தால் உன் மகன் பரதனும் ராமனுக்கு பணியாளன் ஆவான் என்றாள். மந்தரையின் அத்தகைய கொடும் சொற்களை கேட்ட பின்பும் கைகேயி ராமரையே மீண்டும் புகழ்ந்தாள். கைகேயி மந்தரையிடம், ராமர் தர்மங்கள் அனைத்தையும் அறிந்தவர், நன்றி மிக்கவர், சத்தியவாதி, மேலும் அவரே மூத்தவர், அவருக்கே ராஜ்யத்தில் முழு உரிமை இருக்கிறது. அப்படி இருக்க நீ ஏன் இங்ஙனம் பரிதவிக்கிறாய் என்று கேட்டாள். உடனே மந்தரை கைகேயிடம், ராமர் மீது கொண்ட பாசத்தால் உன் நிலை குறித்து நீ அறியாமல் இருக்கிறாய். ராமர் ஆட்சி ஏற்றால் அவருக்கு பின் அவர் வாரிசுகளே அரியணை ஏறுவார்கள். உன் மகன் பரதனோ ராஜவம்சத்திலிருந்து விலக்கப்படுவான். பின் அனைத்து ராஜ சுகங்களையும் இழந்து நீயும் உன் மகனும் அடிமைகளாகவே இருக்க வேண்டும். பிற்காலத்தில் ஒருவேளை உன் மகன் பரதன் ராமரை எதிர்த்தால் ராமன் பரதனை கொல்லுவார் அல்லது நாடு கடத்துவார். எனவே இதை ஆரம்பத்திலே தடுப்பது உன் கையில்தான் உள்ளது என்றாள். இந்த வார்த்தைகள் கைகேயின் மனதை ஊடுருவின. மந்தரையின் வார்த்தைகள் சஞ்சலத்தை ஏற்படுத்தியது. ஒருவேளை நம் மகன் பரதனுக்கு அத்தகைய நிலை ஏற்பட்டு விடுமோ என்று அஞ்சினாள் கைகேயி. எனவே அவள் மனதிலும் கோபம் எழுந்தது. கைகேயின் மனதை மாற்றுவதில் வெற்றியடைந்தாள் மந்தரை. கைகேயி பயத்துடன் மீண்டும் மந்தரையிடமே, நான் பரதனை அரியணையில் ஏற்ற என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டாள். அதற்கு அவள், உன் அன்பிற்குரிய கணவர் தசரதன் புரிந்த தேவசுர யுத்தத்தில் நீ அவர் உயிரை காப்பாற்றியதால் எப்போது வேண்டுமானாலும் உனக்கு 2 வரங்கள் தருவதாக கூறியிருந்தார் அல்லவா? அதை இப்போது உபயோகப்படுத்து என்று கூறினாள். உண்மையில் அந்த வரங்களை குறித்து மறந்திருந்தாள் கைகேயி. அதை மீண்டும் நினைவுபடுத்தினாள் மந்தரை. மேலும் பேச்சை தொடர்ந்த மந்தரை கைகேயிடம், இரண்டு வரங்களில் முதலில் பரதனுக்கு பட்டாபிஷேகம் செய்ய வேண்டும் என்றும், இரண்டாவது ராமர் 14 ஆண்டுகள் வனவாசம் செய்ய வேண்டும் என்றும் கேள் என்றாள். ராமர் வனவாசம் செல்லும் 14 ஆண்டுகளில் பரதன் ஆட்சியிலிருந்து மக்களின் நன்மதிப்பை பெற்றுவிட்டால் ராமர் 14 ஆண்டு கழித்து வந்தாலும் மக்கள் பரதன் ஆட்சியை விரும்புவர். இதன் மூலம் உன் வம்சமே நாட்டை ஆளும் என்றாள் மந்தரை. அதை கேட்டதும் கைகேயி மகிழ்ந்தாள். இதுவே சரியான யோசனை என மனதில் நினைத்தாள். மேலும் அவள் உள்ளத்தில், மந்தரை நம் பணிப்பெண், அவள் இத்தனை வருடம் நம்மை பாதுகாத்தவள், அவள் கூறியதில் கட்டாயம் நியாயம் இருக்கிறது, நம் நன்மையின் பொருட்டே இவ்வாறு கூறுகிறாள் என்று நினைத்து கொண்டாள். மேலும் கைகேயி மந்தரையிடம், தக்க சமயத்தில் நீ எனக்கு யோசனை கூறியதால் மிகவும் நன்றி என்று தெரிவித்து பல பரிசு பொருட்களையும் வழங்கினாள். பின்பு மந்தரை கூறியபடியே கைகேயி தலைவிரி கோலத்தில் அழுக்கு துணியுடன் அந்தபுரத்தில் அழுது கொண்டே இருந்தாள். அச்சமயம் அவளை சந்திக்க வந்த தசரத மன்னனிடம் ஏற்கனவே போட்ட திட்டத்தின்படி 2 வரங்களை பெற்று ராமரை காட்டிற்கு அனுப்பினாள் கைகேயி. மந்தரையின் திட்டமும் பலித்தது. ராமரை பழிவாங்கினாள் மந்தரை. அதன் பின் மந்தரை எனும் கதாபாத்திரம் ராமாயணத்தில் ஒரு முறை மட்டுமே வருகிறது. அதில் ராமரின் வனவாசத்திற்கு பின் மந்தரை ஒரு நாள் அரண்மனை தோட்டத்தில் உலாவிக் கொண்டு இருந்தாள். அப்போது ராம சகோதரன் சத்ருகன் கோபத்தில் அவள் மீது தாக்குதலை ஆரம்பித்தான். அதை கண்ட பரதன் ஒரு பெண்ணை கொல்வது பாவம் என்று கூறி சத்ருகனிடமிருந்து மந்தரையை விடுவித்தான். அவளுக்கு ஆறுதல் கூறினாள் கைகேயி. இதுவே கம்பராமாயணத்தில் மந்தரையின் கடைசி வருகை. இங்கனம் மந்தரையின் அந்த பொறாமை பேச்சால் மட்டுமே ராமரின் மேல் அத்துணை பிரியம் கொண்டிருந்த கைகேயியின் மனமும் மாறியது. அதனாலே ராமர் வனவாசம் புரிந்தார். இவை அனைத்தும் விதிவசமே நிகழ்ந்தது. மந்தரையின் நாவில் இவ்வார்த்தைகள் வந்ததால் மட்டுமே ராமர் வனவாசம் சென்றார். அதன் மூலமாகவே தன் அவதார நோக்கமாகிய ராவணனை கொன்றார். அவதார தேவையையும் பூர்த்தி செய்தார். மந்தரை தன் அடுத்த பிறப்பில் கிருஷ்ண அவதாரத்தில் பாண்டுரங்க பக்தையான ஜனாபாய் ஆக பிறந்தாள். கம்சனின் நாட்டிற்கு வருகை புரிந்த கிருஷ்ணருக்கு அவள் சந்தனம் பூசினாள். அதன் பலனாய் அவள் கூனை நிமிர செய்தார் கிருஷ்ணர். இதுவே மந்தரையின் கதை. கடைசியா ஓரிரு வரிகள். ராமாயணத்தில் மந்தரைக்கு ராமர் மேல் இத்தனை பெரும் பொறாமை ஏற்பட காரணம் என்ன?
அத்தனை தூரம் பாசமாயிருந்த கைகேயின் மனமும் திடீரென்று மாற காரணம் என்ன? இவை அனைத்தும் நடைபெற்றே ஆக வேண்டும் என்பது கட்டாயம். கடவுள்கள் எடுத்த ஒவ்வொரு அவதார நோக்கமும் நிறைவேற இங்ஙனம் பல நிகழ்வுகள் முன்பே கணிக்கப்பட்டு இருந்தன. ராமாயணத்தில் மாபெரும் வீரன் இந்திரஜித் குறைவான ஆயுளை பெற்றதும் இதேபோல் விதிவசத்தாலேயே. சூர்பனகை ராவணனுக்கு சொற்களால் பகைமையை ஏற்றியதும் இதே விதிவசத்தாலேயே. கும்பகர்ணன் இந்திராசனம் கேட்பதற்கு பதில் நித்ராசனத்தை மாற்றி கேட்டதும் இதனாலேயே. இங்கனம் அனைத்தும் திட்டப்படியே நிகழ்ந்தன, அவதார தேவைகளை பூர்த்தி செய்தன. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோல ராமாயண கதையில் ராமாயண யுத்தம் நிகழ காரணமாக இருந்த முதல் விதையாகிய மந்தரை பத்தி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஜோட்டாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.